மீண்டுமாய் இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான தலைப்பின் கீழ் நாம் சந்திக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் சபைக்கு தேவையானதான ஆவிக்குரிய சத்தியங்களை ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த வாரமும் நாம் ஒரு வசனத்தை வாசித்து நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நிறைய கடந்து போக போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில், நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான், 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். இந்த வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் போது நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மரண பரியந்தம் உண்மையாயிரு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த உண்மைத்தன்மையை கர்த்தர் சபை நடத்துல முடிவு வரைக்கும் எதிர்பார்க்கிறார். இந்த உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு நமக்கு இருக்குது, எந்த அளவுக்கு நாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நாம் தேவனை தேட ஆரம்பிக்கும் போது, சபைக்கு வரும்போது நமக்குள்ளே ஒரு உண்மைத்தன்மை இருக்கும், உற்சாகமாக இருக்கும். இதுதான் ஆதியில் கொண்டிருந்த அன்பு அப்படின்னு பைபிள் சொல்லுது. ரொம்ப உற்சாகமாக தேவனை ஆராதிக்கிறதுலையாக இருக்கட்டும், கொடுக்கறதுலையாக இருக்கட்டும், அல்லது தேவனுக்கு தங்களால் இயன்ற ஊழியத்தை செய்யறதையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு உற்சாகம் இருக்கும், உண்மைத்தன்மை இருக்கும். முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் நம்ம செய்வோம். ஒரு காலகட்டம் பிறகு நம்ம வளர ஆரம்பித்த பிறகு, அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியோ அல்லது சில வருஷங்களோ ஆன பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த உற்சாகம் அந்த ஒரு வேகம் எல்லாமே குறையும். தேவனை தேடுறதுல கூட குறையும். ஒரு அசட்டுத்தன்மை வரும். போகலாம், பின்னாடி கொஞ்சம் பொறுமையாக போகலாம், ஆராதனை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், அப்படி இப்போ தான் போகலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். ஊழியர்களுக்கும் ஒரு காலகட்டம் வரைக்கும் இந்த ஊழியத்தின் பாதையில் ஓடும்போது மிக வேகமாக, அதாவது ஒரு ஊழியம் ஸ்தாபிக்கப்படுறது காலகட்டத்தில் அது இன்னுமே அது பயனீர் ஆகாமல் இப்போ தான் விதை போட்டிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு வீடையாக போய் சந்திக்கிற ஒரு காலம் இருந்தது. போய் தேடி பிடிச்சி ஆத்மாக்களை சந்திப்பாங்க, தெருமுனைகள் ட்ராக்ஸ் கொடுப்பாங்க, மெகாஃபோன் வச்சு பேசுவாங்க. அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. அதற்கு பிறகு ஊழியத்தினுடைய வளர்ச்சி நம்ம வந்த பிறகு நம்ம ஊழியம் வளர்ந்து இப்போ எவாஞ்சலிஸ்ட்டுக்கு நல்ல மீட்டிங்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, ஊழியக்காரங்க போதகர்களுக்கு சபைக்கு ஒரு 50-100 ஆத்மா வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்னும் போது தங்களை அறியாமலேயே ஒரு அசதி வருகிறது. அசதின்றதை விட ஒரு சொகுசான வாழ்க்கை அல்லது ஒரு அவங்களுக்குள்ள ஒரு உட்கார்ந்து வேலை பார்க்கலாம் அப்படிங்கிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, முடிவு பரியந்தம் உண்மை உள்ளவனாயிரு. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் எப்படி ஓட்டத்தை ஆரம்பிச்சிங்களோ அந்த ஓட்டத்தை அப்படியே முடிக்கணும். விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் அப்படின்னு இருக்கு. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். நம்ம போராடுறோம், ஓட்டத்தை முடிக்கிறோமா?
மரண பரியந்தம் உண்மை உள்ளவங்களா இருக்கிறோமா அப்படின்னு கொஞ்சம் நம்ம வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னு சொன்னால், இந்த ஊழியத்தின் பாதையில் வந்தவங்களை அநேகரை பார்த்துருக்கிறேன். இப்போ பவுலும் சொல்கிறாரு, தேமா பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு ஓடி போனான். அதே தேமா தான் ஒரு இடத்துல அவரோடு கூட தோள் கொடுத்தான் அப்படின்னு சொல்றார். ஒரு காலகட்டத்தில் அப்படி உண்மையாக இருந்தோம் தான். இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? இந்த ஆராய்ந்து பார்க்கிற தன்மை நமக்கு ஒவ்வொரு நாளுமே இருக்கணும். சில நேரங்களில் ஊழியத்தின் பாதையில் மீட்டிங்கே இல்லாத போது அந்த ஒரு மீட்டிங் வருமா, ஒரு மீட்டிங் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருப்போம். அந்த சூழலில் ஒரு மீட்டிங் வரும்போது அதுக்கு ப்ரிப்பேர் ஆகும். ப்ரிப்பேர் ஆகி அந்த மீட்டிங்க்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு நமக்கு டைம் இருக்கும். நல்லா ப்ரிப்பேர் ஆகி அந்த ஒரு மீட்டிங்கில் ஒரு கிரியை நடக்கணும், ஒரு ரிசல்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப பிரயாசப்பட்டு போவோம். கர்த்தரும் அதை கனம் பண்ணுவார். அங்கே போவோம், நடக்கும். ஆனால் மீட்டிங்ஸ் அதிகமாகுது, அதுக்கு பிறகு நம்ம வேகமாக ஓடுறோம்னு சொல்லும் போது எல்லாருடைய வாயிலையும் பெரும்பான்மையோட வாயில வரக்கூடியதான ஒரு சில வார்த்தை என்ன தெரியுமா? ஜெபிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை, இன்னைக்கு பைபிள் கூட வாசிக்கலங்க. அப்படி ஒரு பிஸி வரக்கூடாது. அங்கதான் உண்மைத்தன்மை அடிவாங்க தொடங்குது. ஏன்? எனக்கும் ஊழியத்துக்கும் இருக்கிற தொடர்பை விட, எனக்கும் ஆத்துமாக்களுக்கும் இருக்கும் தொடர்பை விட, எனக்கும் தேவனுக்குமான தொடர்பு தான் ரொம்ப முக்கியம். எப்பவும் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒண்ணுதான், ஊழியம் செய்யாமல் கூட பரலோகத்துக்கு நீங்க போயிடலாம், ஆனால் தேவனோடு இல்லாமல் நீங்க பரலோகத்துக்கு போகவே முடியாது. அந்த உண்மைத்தன்மை அங்கே பாதிக்கப்படுது. சிலர்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கும், திருமணமாகிற காலகட்டம். அந்த இடைப்பட்ட காலத்தில் தன்னை அந்த திருமணம் செய்ய போகிற பெண்ணுக்கோ அல்லது மணமகனுக்கோ அவங்க என்ன செய்வாங்கன்னா நிறைய டைம் ஒதுக்குவாங்க. ஃபோன் பேசுறதுலையா இருக்கட்டும், பார்க்கறதுலையா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் டைம் ஒதுக்குவாங்க. ஆனால் அந்த டைமை திருமணத்திற்கு பிறகு ஒதுக்க முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய வேலை இருக்கும். இவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எங்கே ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு நீங்கள் அவ்வளோ டைம் ஒதுக்குறீங்களே, அன்னைக்கு அவ்வளோ நேரம் எங்களோட கூட உட்காந்து பேசுனீங்களே, ஏன் இன்னைக்கு பேச மாட்டேங்கிறீங்க? இதுதான் தேவனுக்கும் நமக்குமான உறவு. எரேமியாவுக்கு எழுதும்போது சொல்றாரு, உன் இளவயது பக்தியையும் 2:2 சொல்றாரு. அந்த இளவயது பக்தினா என்ன? ஒரு ஜெபம் 7 மணிக்கு அப்படின்னா 6:45 போய் உட்கார்றது, எப்போ ஆராதனை ஆரம்பிக்கணும்னு காத்திருக்கிறது. ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் சர்ச்சில் வச்சா 3 நாள்னா லீவ் போட்டு போய் உட்கார்றது. அதே ஸ்பெஷல் மீட்டிங் 10 வருஷம் கழிச்சு வைக்கும் போது ஒரு அசதி, போகலாம் இந்த மீட்டிங் தானே அப்படின்னு சொல்லி ஒரு அசதி. ஏன் அந்த தன்மை வருது? அன்னைக்கு நமக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், எந்த குறையும் நமக்கு தெரியாது, நமக்கு கர்த்தருடைய வார்த்தை மட்டும் தேவைப்படும். 10 வருஷம் கழிச்சு பேசுகிறவரை பார்க்குறோம், அதே பர்சன் தான். ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் நம்ம ஆராய மாட்டோம். யார் பேசினாலும் சரி போய் உட்காந்து கேட்போம். அதுவே 10 வருஷம் கழிச்சு பேசுகிற ஆளை ஆராய்ந்து பார்க்குறோம். தசமாம் காணிக்கை கொடுக்குற போது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ஆரம்பத்தில் ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கும் போது ஒரு 100 ரூபா தசமாம் காணிக்கை கரெக்டாக கொடுப்பாங்க, கவரில் போட்டு ஃபேமிலியாக கொண்டு போய் பாஸ்டர்கிட்ட கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு 10,000 ரூபாயாக சம்பாதிக்கும் போது 1000 ரூபா கொண்டு போய் கரெக்டாக கொடுப்பாங்க.
இப்போ 1 லட்ச ரூபா வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி ஒன்று வருது. என்ன கேள்வி வருது? நான் இப்போ 10,000 ரூபாய் தசமாங்காணிக்க நம்ம சர்ச்சுக்கே தான் கொடுக்கணுமா? இப்போ நம்ம தசமாங்காணிக்க சர்ச்சுக்கு கொடுக்கணுமா கொடுக்க வேணாமாங்கிற ரெண்டாவது பிரச்சனைக்கே நான் வரல. என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏன் அந்த 10 ரூபாய் கொடுக்கும்போது நமக்கு அந்த யோசனை வரல? ஏன் அந்த 100 ரூபாய் கொடுக்கும்போது அந்த யோசனை வரல? 1000 ரூபாய் கொடுக்கும்போது வராத யோசனை ஏன் 10,000 ரூபாய் கொடுக்கும்போது வருதுன்னா, நீங்க இது வரைக்கும் தேவனுக்காக கொடுத்தீங்க. இப்போ பணம் பெருசா தெரியுது, தேவன் சிறுசா தெரிகிறார். அன்னைக்கு தேவன் பெருசா தெரிஞ்சாரு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா நமக்கு பணம் அன்னைக்கு சிறுசா இருந்துச்சு. இப்போ பணம் தேவனை விட பெருசா தெரியுது நமக்கு. அதனால தான் தோணுது 10,000 ரூபாய் கொடுக்கணுமா? இங்கே தான் உண்மைத்தன்மை அடி வாங்குது. உடனே நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி 4 உபதேசம் கிடைக்குது. ஏங்க தசமா கொடுக்கணும், காணிக்கை கொடுக்கணும்? நான் ஒரு உதாரணத்துக்கு தான் இதை பேசிக்கிட்டு இருக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்துலேயும் இருக்கு, எல்லா விஷயத்துலையும் இருக்கு. இப்போ ஆரம்பத்தில் ஒரு ஊழியத்துக்கு போகும்போது ஒரு 3 மணி நேரம் ஜெபம் பண்ணியிருப்போம். அதிகாலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து தேவ சமூகத்தில் உட்காந்துருப்போம். ஒரு ஆராதனை இருந்திருக்கும், ஒரு மீட்டிங் தான் இருந்திருக்கும். இப்போ 3 ஆராதனை நடக்கும். இப்போ 3 மீட்டிங்ஸ் 4 மீட்டிங்ஸ் ஊழியக்காரங்களுக்கு புக் ஆகும். இப்போ அந்த 3 மணிக்கு ஏந்திரிக்க முடியாது. என்ன சொல்லுவாங்க? ஒரு காலத்தில் அதுக்கு நேரம் இருந்துச்சுங்க, இப்போ நேரம் இல்லை. கர்த்தரை பொறுத்த வரைக்கும் மீட்டிங் அல்ல, நமக்குள்ள இருக்கிற உறவு தான் ரொம்ப முக்கியம். அவர் அன்னைக்கு உட்கார்ந்திருந்த அதையே தான் பார்க்குறாரு. இயேசு கிறிஸ்துவ எடுத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பிக்கிற அன்னைக்கு அவருக்கு என்ன மீட்டிங் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அவர் எப்படி வனாந்தரத்தில் பிதாவோடு கூட சஞ்சரித்தாரோ அவர் முடிவு பரியந்தம் அப்படியே சஞ்சரிச்சார். எப்போ பார்த்தாலும் காலையில் தேடினீங்கன்னா அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பார்னு வசனம் சொல்லுது. அப்ப இந்த உண்மைத்தன்மை, அவரோட இருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய உண்மைத்தன்மை மரண பரியந்தம் உண்மையாயிரு. அதான் அவர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. இந்த எக்ஸ்பெக்டேஷனை நிறைவேற்ற வேண்டிய இடத்துல நாம இருக்கிறோம். இன்னைக்கு நம்மளை என்ன செய்யுது இந்த வசதி வாய்ப்புகள், நமக்குள்ள இருக்கிற ஊழிய வளர்ச்சி, ஊழிய அனுபவம். நான் இன்னும் கூட சொல்லுவேன், ஊழிய அனுபவம். இந்த ஊழிய அனுபவத்தினுடைய இன்னொரு பெரிய டிராபேக் என்ன தெரியுமா? நமக்கு தெரியாததா, நம்ம பார்க்காததா? நான் சொல்றேன், 2000 வருஷமா நீங்கள் இன்னும் பார்க்காத எவ்வளவோ சத்தியங்கள் vedhagamத்தில் உண்டு. 2000 வருஷமாக தேவனோடு கூட இல்லாத ஐக்கியம் உறவின் மூலமாக கிடைக்கக்கூடியதான மகிமை இன்னும் உண்டு. மோசே கிட்ட இருந்த ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி, ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் முதல் முதல்ல தேவனை முட்செடியில பார்க்கிறாரு. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்துல அங்கேயே ஒரு பயங்கரமான பிரசன்ஸ் அவர் பார்க்கிறார். முட்செடி எரியாம இருக்குது, அது அங்கேயும் தேவனுடைய சத்தத்தையும் கேட்கிறார். அதற்கு பிறகு தேவன் அவரை என்ன செய்யறாரு? மலை மேல வா, நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு. போறாரு, மேகம் மூடுது. மேகம் மூடின பிறகு 40 நாள் அவர் என்ன செய்யறாரு? மலை மேல இருக்கிறாரு. இப்போ ஒரு மகிமையை பார்க்கிறாரு. அதற்கு பிறகு ஒரு நாள் உனக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசத்தை உண்டாக்குவேன்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்யறாரு? அவனுக்கு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுக்கிறார். ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுத்த பிறகு அவன் முகம் பிரகாசிக்குது, முகம் பிரகாசிக்குது. அதற்கும் பிறகு நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரத்துல அவர் ஒரு காரியம் சொல்றார் ஆண்டவரை பார்த்து, நான் உம்முடைய மகிமையை பார்க்க வேண்டும். அப்ப இவ்வளவு நாள் பார்த்தது என்ன? இவ்வளவு நாள் அவர் தேவனோட இருந்த உறவு என்ன? நான் ஒரு மகிமையை ஆரம்பத்தில் முச்செடியில பார்த்தேன், அதுக்கப்புறம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நான் பார்த்துக்கிட்டே வரேன். அவர்கிட்ட இன்னும் ஒரு ஸ்டேஜ் இருக்கு, நான் இன்னும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போகணும், நான் இன்னும் வளரணும், மகிமையின் மேல் மகிமை அடையணும். அந்த தாகம் இருக்கிற வரைக்கும் உங்ககிட்ட உண்மைத்தன்மை இருக்கும். ஏன்னா அது ஒரு தேடல். தேவனை தேடிக்கிட்டே இருப்போம், வசனத்தை தேடிக்கிட்டே இருப்போம், இன்னும் படிச்சுக்கிட்டே இருப்போம், இன்னும் ஏதாவது கிடைக்காதா கிடைக்காதான்னு. இந்த ஊழியத்தின் ஆரம்பத்தில் ஒரு குழந்தைத்தனமான வேலையை நான் செய்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஊழியத்துக்கு வந்த ஒரு 5 வருஷம் இருக்கும், நிறைய மீட்டிங்ஸ் போயிட்டு இருக்குது. அப்போது செய்திகள்லாம் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 20 பவர் பாயிண்ட் எல்லாம் ரெடி ஆயிருச்சு. போகிற இடத்தெல்லாம் அந்த பவர் பாயிண்ட்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லா மீட்டிங்ஸ் புக் ஆகுது. ஒரு தன்மை மைண்டில் தோணுச்சு. என்னன்னா, இதுக்கு மேலே வெளிப்படுத்தின விசேஷத்தில் எடுக்கிறதுக்கு பவர் பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு வேற இல்லை, மொத்தத்தையும் நம்ம படிச்சுட்டோம், இவ்வளோ கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு குழந்தைத்தனமான இம்மெச்சூர்டு தன்மை எனக்குள்ள இருந்துச்சு. ஒரு 2-3 வாரம் இருக்கும் ஒரு ஆவியில வெறுமை. அதுக்கப்புறம் படிக்கும் போது அதில் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் இருந்துச்சு. என்னை அறியாமலேயே ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே எனக்கு இதில் இன்னும் ஏதாவது இருந்தால் சொல்லிக் கொடுங்க. அப்போதான் ஆவியானவர் எனக்கு உணர்த்த ஆரம்பித்தார், நீ படித்தது 0.01% கூட இல்லை. அதற்கு பிறகு இந்த வேதத்தினுடைய மகத்துவத்தை திறந்து காண்பிக்க ஆரம்பித்தார். இதுக்குள்ள இருக்கிற பொக்கிஷங்களை கொடுக்க ஆரம்பித்தார். அப்பதான் நினைச்சேன், இது இந்த ஒரு வாழ்நாள் முழுவதும் 70 வயசு 80 வயசு வரைக்கும் தினந்தோறும் 24 மணி நேரம் படித்தால் கூட இதுல உள்ளதை முழுசும் படிச்சு முடிக்க முடியாது நம்மளால. ஏன்னா அவ்வளவு பொக்கிஷம் இருக்கு. ஒரு சிலருக்கு என்னமோ என்ன நினைக்கிறாங்க, ஒரு லிமிட் வந்த உடனே நம்மளை விட இந்த ஃபீல்டில் வேற யாருமே இல்லை, இந்த இந்த டாபிக்ல நம்மளை மாதிரி பேசுறதுக்கு ஆளே இல்லை. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, எங்கிட்டயே பைபிள் பேசுறியா அப்படின்னு கேட்பாங்க. இது எவ்வளோ இம்மெச்சூர்டு தெரியுங்களா? பைபிளை பற்றி முழுசும் தெரிஞ்ச ஒரே ஆள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். அதை எழுதின பவுல் கூட கிடையாது. அதை பவுலுக்குமே இன்னும் தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. யாருக்குமே சொல்லுவேன், இதை கரைச்சி குடிச்சவங்க யாருமே கிடையாது. அப்போ அந்த தேடல் இருக்க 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 வரைக்கும் உங்களுக்குள்ள உண்மை இருக்கும். ஆண்டவரே எனக்கு இன்னும் சொல்லிக் கொடுங்க, இன்னும் சொல்லிக் கொடுங்க, இன்னும் ஜெபத்தில் உங்க மகிமையை காண்பீங்க, இன்னும் ஊழியத்தில் வல்லமையை எடுத்து பயன்படுத்துங்க. ஊழியத்தில் மட்டும் திருப்தின்னு வரவே கூடாது, உட்காரணுங்கிற தன்மை வரவே கூடாது, போதுங்கிற எண்ணம் வரவே கூடாது. அந்த எண்ணம் வந்துச்சு அந்த நிமிஷம் ஆவியானவர் உங்களை விட்டு விலகிடுவார். ஏன்னா அவருக்கு தேவையே உற்சாகத்தின் ஆவியானவர். உற்சாகமா பண்றவன் தான் அவருக்கு வேணும். எதையுமே இன்ட்ரெஸ்டா செய்யணும்னு அவர் விரும்புறாரு. அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் இருக்கு. கடமையா மினிஸ்ட்ரி பண்ணிக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஊழியத்துக்கு போகணுமே அப்படின்ட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஆராதனைக்கு 6 நாளும் ப்ரிப்பேர் ஆகணும். தேவ சமூகத்தில் உட்காரணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், வார்த்தையை கொடுங்கன்னு கேட்கணும். அவர் வார்த்தையை கொடுக்காம பேசக்கூடாது.
அந்த ப்ரிப்பரேஷன் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மையாக இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தர் நம்மளை பயன்படுத்துவார். அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தர் நம்மளை வல்லமையாக எடுத்து உபயோகப்படுத்துவார். இன்னைக்கு அந்த உண்மைத்தன்மை போயிட்டே இருக்குது. ஏன்? ஒரு 2 ஜென்ரேஷனாக ஊழியம் பண்ணிட்டு வரும்போது நமக்குள்ள ஒரு டயர்ட்னஸ் ஒன்று வருது. ஊழியத்தில் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஊழியத்தில் ரிட்டையர்மெண்ட் அப்படின்றத வந்து ஒருவேளை பார்க்குற அந்த மினிஸ்ட்ரிலேருந்து ரிட்டையர் ஆகலாம், ஆனால் நமக்கும் தேவனுக்கும் உள்ள ஐக்கியத்தில் ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. இப்போது தாவீது ராஜாவாக சாலமோனை அபிஷேகம் பண்ணிட்டார். ஓகே, ரைட், ஃபைன், சாலமோன் ராஜாவாயிட்டார். ஆனால் தாவீதுக்கும் தேவனுக்கும் உள்ளதான தொடர்புல எந்த விதமான ரிட்டையர்மெண்ட்டுமே கிடையாது. அது போயிட்டே தான் இருக்கும் கடைசி வரைக்கும். அந்த உண்மைத்தன்மை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பல நேரங்களில் நான் ஒரு சிலர்கிட்ட பேசும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருக்கிறேன். ஒரு பிரபலமான ஊழியரை ஒரு நாள் நான் ட்ரெயினில் சந்தித்தேன். ஊழியத்துக்கு போயிட்டு வரும்போது அவர் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வராருன்னு ஒருத்தர் எனக்கு இருந்தவர், அந்த வழியாக போனவர் சொன்னார். உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு, அப்போது நான் ஊழியத்தில் வந்த புதிது, உடனே அவரை பார்க்க போகினேன். அவரை போய் பார்த்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். நான் இப்போ ஊழியத்துக்கு வந்திருக்கிறேன், உங்களை பற்றி ரொம்ப கேள்விப்பட்டேன், உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம் சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். 10 நிமிஷம் தான் பேசியிருப்பேன். அவருடைய பேச்சில் அந்த ஊழியத்தில் அவருக்கு இருக்கிறதான விரக்தி தெரிஞ்சிச்சு. அந்த ஊழியத்தினுடைய முடிவு அவருக்கு சந்தோஷமாக இல்லை. அவர் ரொம்ப ஒரு அசதியா இந்த ஊழியத்தை வந்து ஒரு கடமைக்காக, சர்வைவல்காக பண்ணுவதை போல எனக்கு தெரிஞ்சிச்சு. கேட்டால் அந்த ஊழியத்தில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், கசப்பான அனுபவங்கள், அதையெல்லாம் பார்த்துட்ட பிறகு அவர் என்ன சொன்னார், இந்த ஊழியத்தில் ஏதோ ஓடுறோம் அப்படிங்கிற மாதிரி அவருக்குள்ள ஒரு தன்மை வந்துருச்சு. எனக்கு அது ஒரு பாடமாக அமைஞ்சிச்சு. அப்படி ஒரு நிலைமை ஊழியத்தில் வரும்போது தைரியமாக ஆண்டவர்கிட்ட சொல்லிடணும், ஆண்டவரே இந்த ஊழியத்தை விட்டு விலகி நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பர்சனல் ரிலேஷன்ஷிப். ஏன் தெரியுமா? இந்த ஊழியத்தில் ஒரு கசப்பு வரும்போது, ஒரு அசதி வரும்போது அது உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை பாதிக்கும். தேவன் மேலே கோபம் வரும், தேவன் மேலே வெறுப்பு வரும். அப்புறம் என்ன பண்ணோம், ஆண்டவர் என்ன நமக்கு செஞ்சாருன்னு கேட்க தோணும். இந்த ஊழியத்தில் இத்தனை வருஷம் அவர் செஞ்சதெல்லாம் அன்னைக்கு மறக்க தோணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் உட்காருக்கும் போது நீங்கள் கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க, இந்த உண்மைத்தன்மை எங்கே போயிருக்குது, எந்த அளவுக்கு தேவனை விட்டு தூரம் போயிருக்கிறோம், அந்த ஆதியில் கொண்டிருந்த அன்பு நமக்கு இருக்குதா, ஊழியத்தில் இருந்த அந்த ஆரம்பத்தில் இருந்த அந்த ஓட்டம் வெறி நமக்குள்ள இருக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து ஒரு நாள் அலசி பாருங்க. அதுக்கு தான் பரிசுத்தவான்கள் எல்லாருமே என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, வருஷத்தில் ஒரு 21 நாள் இல்லை 40 நாள் அவங்க தனிப்பட்ட ஜெபத்துக்கு ஒதுக்கிடுவாங்க. என்னன்னு கேட்டால் அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப் ரீசார்ஜ் பண்ணிப்பாங்க. அங்கே போய் தங்களை சுய பரிசோதனை பண்ணுவாங்க. இப்போ 52 வாரமும் ஓடுறோம், அதுவும் இப்போ ஒரு 6 மாதம் 5 மாதம் மீட்டிங் இல்லையா? இப்போ இந்த 6 மாதம் 5 மாதம் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணி தான் நல்லாயிருக்கும் நம்முடைய பர்சனல் ரிலேஷன்ஷிப் ஆண்டவரோட. அதை விட்டுட்டு நாம் இந்த 6 மாதமும் வேஸ்ட் பண்ணியிருந்தோம்னா அடுத்து இப்போ சபைகள்லாம் ஓப்பன் ஆகி மீட்டிங்ஸ் எல்லாம் போகும்போது அப்படியே டேம் திறந்த தண்ணி மாதிரி ஓடும், எல்லாரும் அடித்து பிடிச்சி ஓடுவாங்க. அப்படி ஓடும்போது நம்மளை சுய பரிசோதனை பண்ணுவதற்கான நேரம் இருக்காது. சுய பரிசோதனை பண்ணாத விசுவாசியும் சுய பரிசோதனை பண்ணாத ஊழியக்காரனும் நிச்சயமாய் ஒரு நாள் விழுவார்கள். அடுத்தவருடைய ஆத்மா பரலோகத்துக்கு போகணுங்கிற வாஞ்சையை விட உங்க ஆத்மா பரலோகத்துக்கு போகணும், அதுதான் முக்கியம். அதான் பவுல் சொல்றாரு, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஒவ்வொரு நாளும் உட்காந்து ஆராய்ந்து பாருங்க, தேவ சமூகத்தில் தேடுங்க, எதுல நம்ம அசதியாக இருக்கிறோம், எதுல பலவீனப்பட்டிருக்கிறோம், எதுல இன்னும் கொஞ்சம் அசட்டுத்தன்மை வந்திருக்குது அப்படின்னு பாருங்க. ஒரு வருஷத்துல கொஞ்ச நாள் உங்க ஆத்மாக்குன்னு ஒதுக்குங்க, கொஞ்ச நாள் உங்க பர்சனல் ரிலேஷன்ஷிப்புக்குன்னு ஒதுக்குங்க. ஊழியம் முக்கியம், அதை விட நமக்கும் தேவனுக்கும் ரிலேஷன்ஷிப் தான் ரொம்ப முக்கியம். உட்காந்து யோசிச்சு பாருங்க, நீங்களும் தேவ சமூகத்தில் உட்காருங்க. ஆண்டவர் விரும்புறதாதான் மரண பரியந்தம் உண்மை உள்ளவனாயிரு. இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்றதுக்கு கர்த்தர் கிருபை தந்திருக்கிறாரு. நாம் ஒவ்வொரு நாளும் சுய பரிசோதனை பண்ணி பார்ப்போம். முடிவு நல்லபடியாக முடியணும், அதான் ரொம்ப முக்கியம். பைபிள் சொல்லுது, துன்மார்க்கருடைய முடிவை பாருன்னு ஆண்டவர் சொல்றார். எத்தனையோ ஊழியக்காரங்க பைபிளில் பார்த்தீங்கன்னா முடிவு நல்லா இல்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு வரக்கூடாது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான தலைப்பின் கீழ் உங்களை சந்திக்கிறேன். God bless you.